Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் நூறு ஆண்டுகளில் மிக நீளமான சூரிய கிரகணம் இன்னைக்கு நடக்க போகுது. இந்த கிரகணமானது சுமார் ஆறு நிமிடங்கள் இருபத்தி ஏழு வினாடிகள் நடக்க போகுது. இந்த சமயத்தில் நம்ம என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, இந்தியாவில் இதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பூமி சூரியனை சுற்றி வருகிறது, அதே போல் நிலா பூமியை சுற்றி வருகிறது. இந்த பூமி, நிலா, சூரியன் மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது இந்த நிலாவானது சூரியனை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ மறைப்பது தான் நம்ம சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நிகழ்வின் போது இன்றைய நாளில் பார்த்திங்கன்னா ஆறு நிமிடங்கள் இருபத்தி ஏழு வினாடிகள் முழுமையாக நிலா வந்து சூரியனை மறைக்க போகுது. வழக்கமான சூரிய கிரகணம் எல்லாம் வந்து ஒரு சில வினாடிகளை நடக்கும் நிலையில் இது வந்து ஆறு நிமிடங்கள் இருபத்தேழு வினாடிகள் நடப்பது பெரிய ஒரு கிரகணமாக பார்க்கப்படுது. இந்தியாவில் இதோட டைமிங் பார்த்திங்கன்னா மாலை வந்து நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா யாரும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அதிலும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வந்து கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான பொருட்களை உபயோகிக்கக்கூடாது. வீட்டில் எந்த அவதூறு சொற்களோ சண்டை சச்சரவுகளோ வைத்திருக்கக்கூடாது. இந்த நேரத்தில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ஸோ இந்த நேரத்தில் நம்ம சூரியனோட மந்திரங்கள் அல்லது சிவனோட மந்திரங்கள், அதை தெரியாதவங்க ஓம் நம சிவாய கூட சொல்லலாம். ஸோ இப்படி பண்ணும்போது நமக்கு எதிர்மறை விலைகள் வந்து கம்மியாகும். அதே போல் யாரும் வந்து வெளி அதாவது சூரிய கிரகணம் வெளிச்சம் வந்து படாத மாதிரி ஜன்னல் கதவுகளெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். பொருட்களில் தர்பை புல்லை போட்டு வைக்கலாம். கிரகண நேர முடிந்தவுடன் நீராடி விட்டு வீட்டை பெருக்கி சுத்தம் செய்துவிட்டு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வரலாம்.